சார் வணக்கம். உங்கள் இல்ல கனவு நிறைவேற வேண்டுமா? அப்போ உடனே எங்களுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களோட ப்ராப்பர்ட்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சப்பூர் விராலிமலை என்ஹெச்சில் ஆன் ரோட்லேயே நம்ம ப்ராப்பர்ட்டி பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஐடிசி, எஸ்ஆர்எஃப், சன்மார்க், குளோபல் டிவிஎஸ் போன்ற நிறுவனங்களுக்கு மத்தியில் முதல் முறையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாதாள சாக்கடை வசதியோட நம்மளோட ப்ராஜெக்டை அங்கே பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வந்து காங்கிரீட் ரோடு, எல்லா ரோடுக்குமே காங்கிரீட் ரோடு, அகலமான காங்கிரீட் ரோட்ஸ் பண்ணி, அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி வித் ஸ்ட்ரீட் லைட்டோட நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேவர் பிளாக் வாக்வே நம்ம அதில் பண்ணியிருக்கோம். Street board, D T C P with RERA அப்ரூவோட on ரோட்லேயே நம்மளோட ப்ராஜெக்டை பண்ணியிருக்கோங்க. நீங்கள் உடனே வீடு கட்டுனாலும் இதில் கட்டலாம், இல்லை வீடு கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இந்த ப்ராஜெக்டில் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ குளோபல் டிவிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் பஸ் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த கவர்மெண்ட் பஸ்ஸோட பாடி கட்டுறதா அந்த குளோபல் டிவிஎஸோட ஒர்க் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாடகைக்கு ரூம்ஸு ரொம்ப அந்த ஏரியாவில் டிமாண்டாக போயிட்டுருக்கு. அப்போ நீங்கள் இதுலேயே ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நாங்கள் ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நானூறு வரை எங்களுடைய இடத்தங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அழகாக நீங்கள் ஒரு நான்கு ரூம் கட்டிவிட்டால் கூட உங்களுக்கு மாதம் இவ்வளோன்ட்டு சொல்லி வாடகைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் எங்களோட ப்ராப்பர்ட்டி. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். முதல்ல சைட்டை விசிட் பண்ணுங்கள். ஒரு சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணால் தான் அதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இடம் பர்ச்சேஸ் பண்ணுறது செகண்டரியாக நீங்கள் யோசனை பண்ணிக்கலாம். அதனால் எங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா eight zero five six nine three nine three three four இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சேவையை நாங்கள் கண்டிப்பாக எப்போவுமே செய்வோம். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ரெசிடென்சியலுக்கும் எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கேகே நகர் ஓலை ரிங் ரோட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி போயிட்டுருக்கு. அடுத்து நம்ம மாத்தூர் ரிங் ரோடு அந்த பரணி ஹோட்டல்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா திருவெறும்பூர் பகுதியில் ஒலிம்பிக் ஸ்டேடியம் நியர்பையாக நம்மளோட ப்ராப்பர்ட்டி போயிட்டுருக்கு. இங்கே நம்ம அல்லித்துறையில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி இருக்குது. சமயபுரம் பக்கத்தில் எங்களோட ப்ராப்பர்ட்டி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரை எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் பிளாட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் வந்து உங்களுடைய மனையை வந்து ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பிளான் பண்ணலாம். ஓகேங்களா? முதல் முறையாக நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க ஹைப் அதை கொடுத்து ஹைப் பண்ணிடுங்க. மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்கலாம். வாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஒரு அட்டகாசமான property. Okay, thank you sir, thank you so much, thank you for வாட்சிங்.